நான் வாஸ்துப்படி தான் வீடு கட்டியிருக்கேன், ஆனால் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கே அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மிஸ்டேக் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அதை உடனே கரெக்ஷன் பண்ணுங்கள். வணக்கம், என்னுடைய பெயர் என் நவநீத், ஸ்ரீ கோதை வாஸ்துலேருந்து. முதல்ல பார்க்க வேண்டியது ஃப்ளோரிங் லெவல். இந்த ஃப்ளோரிங் லெவலில் எந்த பக்கம் பள்ளம் இருக்கணும், எந்த பக்கம் மேடு இருக்கணும் முதல் தெரிஞ்சுக்கணும். ஈசானியம் தான் இருக்கிறதுலே பள்ளமாக இருக்கணும். அதை தவிர்த்து மித்த 3 கார்னருமே ஈசானியத்தை விட உயரமாக இருந்தால் அது சரி. அப்போ என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், ஈசானியத்தில் தான் போர் சம்பெல்லாம் வைக்கிறாங்க. சம்ப் அப்படிங்கிறது கீழ்நிலை தொட்டி, அதாவது நல்ல நீருக்கான தொட்டி வைக்கிறதுக்காக வைக்கிறாங்க. இதில் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் என்னென்னா, ஒரு எடுத்துக்காட்டு நான் சொன்னால் புரியும் நினைக்கிறேன். ஈசானியத்தில் 600 அடி ஆழம், 7 இன்ச்சு டயாமீட்டரில் ஒரு போர் போடுறாங்க. அதே சமயம் வாயு மூலையில் செப்டி டேங்க் வைக்கிறாங்க. அந்த செப்டி டேங்கோட சைஸ் என்னென்னா 4 அடி அகலம், 7 அடி நீளம், 6 அடி ஆழத்தில் ஒரு செப்டி டேங்க் வைக்கிறாங்க. இது சரியான்னு கேட்டால் பார்க்கும்போது நான் சொல்லும் போதும் அது சரிங்கிற மாதிரி தான் தெரியும். இப்போ போர் பார்க்கும்போது 600 அடி ஆழம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆழம் தானே, அப்போ நான் ஈசானத்தில் பெரிய லெவலில் ஆழம் போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் அதோட கொள்ளளவுன்னு ஒன்று இருக்குது. 7 இன்ச் டயாவில் 600 அடி ஆழம் போட்டு பார்க்கும்போது அதோட கொள்ளளவு எவ்வளோ வருதுன்னா தோராயமாக 4500 லிட்டர் கொள்ளளவு வருது. அதே இது நம்ம செப்டி டேங்க் சொன்ன சைஸில் பார்த்தோம் அப்படின்னா 4750 லிட்டர் கெப்பாசிட்டி வருது. இங்கே ஆழம் தானே பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நீளமும் இருக்குது, அகலமும் இருக்குது, ஆழமும் இருக்குது. போர் வந்து வெறும் ஆழத்தில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, கொள்ளளவுலையோ இல்லை ஆழத்துலேயோ அது அதிகம் கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ போர் போடுறோம். போர் போட்டதுக்கப்புறம் வேர்கள் முளைக்கலாம். வேர்கள் முளைக்கிறதுனால அதோட ஆழத்தை குறைக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஸோ மறைமுகமாக இது மறைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஈசானியம் பாதிக்கப்பட்ட மனையாக இது ஆகிடுது. அப்போ இந்த சார்ந்த வீட்டில் என்னென்ன பாதிப்பு வருது? கணவன் மனைவிகளை பிரச்சனைகள், பிரிவு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கு. குழந்தைகள் வந்து தொடர்ந்து வெளியே இருந்து தந்தை தாயோட அரவணைப்பு இல்லாமல் வெளியே வாழக்கூடிய வாய்ப்புகளை இந்த வீடு கொடுக்குது. பயணங்கள் இருக்கும்போது ஒரு மரண பயத்தை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்குது இது சார்ந்த வீடுகள் இருக்கும்போது. இன்னொன்று தொடர்ந்து கடன், அந்த வீடு கடனாலே மூழ்கக்கூடிய அளவுக்கு இந்த வீட்டை வந்து இந்த போன்ற அமைப்பு கெடுக்குது. இந்த இடத்த நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஈசானியத்தில் ஒரு சம்பு கம்பல்சரி போட சொல்லிடுறோம். ஏன்னா இப்போ மேஜர் சிட்டிஸில் பார்க்கும்போது பாதாள சாக்கடைகள் இருக்குது, தண்ணி வசதிக்கு ப்ராப்பராக இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் செப்டி டேங்கும் தேவைப்படாது, சம்பு தேவைப்படாது. ஆனால் செகண்ட் டயர், தேர்ட் டயர் இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்து ஒரு அடிப்படை தேவையாக இருக்குது. அப்போ அதை சேமித்து வைக்கணுங்க வரும்போது சம்பு நம்ம போட சொல்கிறக்கூடிய காலகட்டமும் ஊடையில் வந்தது. ஸோ அதை மையமாக கொண்டு இந்த மாதிரி செப்டி டேங்க் போடக்கூடிய வீட்டில் நம்ம சம்பையும் நம்ம தொடர்ந்து அதை புஷ் பண்ணுறோம். அப்போ சம்போட சைஸ் எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, செப்டி டேங்க் 6 அடி ஆழம் அப்படின்னா சம்பை வந்து நம்ம 7 அடி ஆழம் கொடுக்க சொல்கிறோம். குறைஞ்ச 6 அடிக்கு மேலே 7 அடி 8 அடி ஆழத்தை கொடுக்க சொல்கிறோம். அதோட நீள அகலமும் அதே போல் தான். இப்போ இந்த இடத்துல வந்து 4 அடி நீளம், 7 அடி அகலம், 7 அடி ஆழம்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 7000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கொள்ளளவு கொண்ட ஒரு சம்பு நம்ம தயாராகுது. இப்போ இந்த கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா போர் இருந்தும் நம்ம சம்பு போட சொல்லக்கூடிய இடத்துல அந்த லேண்ட்ஸ்கேப்பை ஈசானியத்தை பார்த்து நம்ம திருப்புறது தான் நம்மளுடைய வேலை. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது ஈசானியம் சார்ந்து பள்ளம் வந்து இயற்கையாக வந்துடுது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் நம்ம கரெக்ஷன் கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்க ஸ்டேஜுக்கு போனவங்க இப்போ ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. மோஸ்ட்லி இந்த திருமணத்தில் வந்து ஈர்ப்பு இல்லை, பிரியக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய வீட்டில் முழுக்க முழுக்க இந்த ஈசானியத்தில் சம்பு இல்லாத வீடாக இருக்கும். இதே போல் கடன்களால் பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய நபர்களும் இதே தான். இந்த கொள்ளளவு, அதாவது ஆழம், நீளம், அகலம், கொள்ளளவு, இது எல்லாமே பார்க்கணும். இதை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நிறைய விஷயத்தில் அது ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது சார்ந்த விஷயத்தை நம்ம ஈசானியத்தில் போரும் சம்பும் நம்ம போடக்கூடியதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த தவறு வீட்டில் இருக்குன்னு புரியுதுக்கே குறைஞ்சது 10 வருஷத்துலேருந்து 7 வருஷம் ஆயிடுது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இழந்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயத்துக்கு கரெக்ஷனுக்கே அவங்க வராங்க. ஸோ உடனடியாக உங்களுடைய இன்ஜினியர்கிட்டையோ இல்லை நீங்கள் மேனுவலாவோ உங்களுடைய சம்பி செப்டங்களுடைய ஆழம், அகலம், நீளத்தை கால்குலேட் பண்ணிவிட்டு அது தவறாக இருக்கிற பட்சத்தில், நான் சொல்கிற விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் அதை உடனடியாக சரி செஞ்சுக்கோங்க. ஆனால் இதில் ஒரு மேஜரான விஷயம் என்னென்னா, இது தெரிஞ்சும் நிறைய வீட்டில் செய்ய முடியாத சுச்சுவேஷன் வரும். காரணம், அந்த இடத்துல அந்த வேலையை சரி செய்யறதுக்கான வேலைக்கான பேரம் பேசுதல். ஏன்னா பேரம் பேசுகிறதுக்கும் கர்மாவுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோம். குறிப்பாக அந்த ஈசானியத்தில் சம்பு இல்லாதது, இல்லைன்னா ஈசானியம் பள்ளமே இல்லாமல் மேடாக இருக்கக்கூடிய வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, அதிகப்படியான டிப்ரெஷனில் போகிறாங்க. இன்னொன்று, உடம்புல இருக்க மூத்த குழந்தைக்கு இல்லை தலைவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, உடலில் நீர்ச்சத்து குறைபாடு உள்ள நபர்கள் அந்த நிறைய பேர் அங்கே வீட்டில் இருக்கிற நம்ம பார்க்குறோம். கூடுதலாக கரடு முரடான சொற்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களும் அந்த வீட்டில் இருக்காங்க. மூத்த குழந்தைக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாத வாழ்க்கையில் வாழக்கூடிய நபர்களும் இது சார்ந்த வீட்டிலாம் இருக்காங்க. அடுத்தது இரண்டாவது பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன பார்த்தீங்கன்னா, வெளிச்சம். வெளிச்சம் அப்படிங்கிறதே நம்ம சூரியன்லேருந்து வரக்கூடியதான் மேஜரான வெளிச்சம், இயற்கையாக கிடைக்கக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது. இந்த வெளிச்சம் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா வனங்களுக்குமே ஒரே மாதிரி வெளிச்சம் தான் கொடுக்குது. அது பூங்காவனமாக இருந்தாலும் சரி, நந்தவனமாக இருந்தாலும் சரி, பாலைவனமாக இருந்தாலும் சரி. சூரியனை நம்ம பல பேர் சொல்லுவோம். அதில் முக்கியமான பேர் பாஸ்கரன், கதிரவன், இந்திரன் அப்படிங்கிற மாதிரி பல பேர்கள் உண்டு. அப்போ அந்த பேரெல்லாம் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ஆணுடைய பேரை தான் இருக்கும். அப்போது சூரியன் ஒரு ஆண் தன்மையாக தான் நம்ம பார்க்குறோம். அது ஆண் தன்மையாக தான் இருக்குது. சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சம் நம்ம உடலுக்கும் நம்ம ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய மனநிலைக்கும் நல்லது அப்படிங்கிறது நம்ம பலரால் சொல்லி நம்ம அறிஞ்சிருப்போம். ஆனால் இதுவும் அளவாக இருக்கிற பட்சத்தில் தான். அதிகப்படியான வெளிச்சமும் நமக்கு ஒரு கூச்சத்தை கொடுக்கும், நம்மளுடைய மனநிலையை அதிகப்படியாக மாற்றும். அதே போல் வெளிச்சமே இல்லாததுமே நம்முடைய மனநிலையை டிஸ்டர்ப் செய்யும்.
முக்கியமாக சூரியன் வந்து அதோடைய வெளிச்சம் பெண்களுக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும். அது அதீதமாக இருக்கிற பட்சத்தில் ஆண்களுக்கும் பாதிப்பை கொடுக்கும். ஸ்கின் அலர்ஜி இவை அனைத்துமே அதீத சூரிய ஒளினாலும் இல்லை சூரிய ஒளி இல்லாத வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் வருது. குறிப்பாக சொல்லணும்னா அதிகமான வெளிச்சம் கூட நம்மளுடைய ஞாபக சக்தியை அது குறைக்குது. அப்போ இந்த விஷயத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அளவான வெளிச்சம் ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அது கோதை வாஸ்து மூலமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடு தென்காசியில். அதில் ஒரு நபர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நண்பர் அவர். என்னென்னா அதிகமாக வெளிச்சம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அவர் சொன்ன கருத்து உண்மையிலே கரெக்டு தான். அதிகமான வெளிச்சம் வெறுமையை உண்டாக்கும். அதிகமாக வெளிச்சம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம ஜன்னல்களோட எண்ணிக்கை குறைச்சோம் அப்படின்னா தேவைக்கேற்ற வெளிச்சம் பிற்காலத்தில் கிடைக்கல அப்படின்னா நம்ம ஓட்ட போட முடியாது. ஸோ அதனால் இப்போவே அதுக்கான ப்ரொவிஷனை கொடுத்துருவோம். வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீடு பயன்பாட்டுக்கு வரும்பொழுது அது சரியான முறையில் ஸ்க்ரீன்கள் போட்டோ கதவுகள் போட்டோ அதை நம்ம கண்ட்ரோல் செஞ்சுக்கணும். அதிகமான வெளிச்சம் வந்து நம்மளுடைய மனநிலையை பாதிக்கும் சொல்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த புத்தகம் நினைவாற்றலில் கூட தங்க முடியாத அளவுக்கு அந்த வெளிச்சம் அதை இரேஸ் பண்ணிடுது. எப்படி நம்மளுடைய கண்ணில் ஒரு ஷார்ப்பான ஒரு லைட் அடிக்கும் பொழுது ஒரு சில நொடிகள் வந்து நம்ம கொஞ்சம் தடுமாறுறோமோ, அதே போல் தொடர்ந்து ஒரு வீட்டில் அதிகமான வெளிச்சம் வரும்போதும் அந்த வீட்டில் கூடிய நபர்கள் அதிகமாக தடுமாறுறாங்க. முக்கியமாக அதிகமாக பாதிக்கப்படுறது பெண் குழந்தைகள் தான். நம்ம வீட்டில் காலையில் சூரிய ஒளி உள்ளே வந்தால் ரொம்ப நல்லது, வீட்டில் கூடிய கிருமிகள்லாம் செத்து போயிடும் அப்படின்னு நினப்பில் அதிகமான சூரிய ஒளியை வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணுற பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிதானம் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை அது கொடுக்குது. சில காலகட்டங்கள் அதிகமாக ப்ரெஷரில் பொருட்களை போட்டு உடைக்கிறது, ஒரு ஆண் தன்மை அடையிற மாதிரி ஒரு போன்ற பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இன்னும் சில சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சூரிய ஒளி வந்து அதிகமாக வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா பணம் அதிகமாக தங்கும், பணம் அதிகமாக வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கரெக்டு தான். ஆனால் அது அதிகமாக சூரிய ஒளியினால கிடையாது. அளவான சூரிய ஒளி இருந்தாலே தேவையான விஷயம் கிடைக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி அதிகமான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறேன். அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருள் தெரியுமா உங்களுக்கு? அதிகமான வெளிச்சமும் உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை மறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த ரெண்டு மிஸ்டேக்கும் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். இந்த பிரச்சனையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வரலாம். இது போன்ற வாஸ்து சம்பந்தமாக நிறைய தகவலுக்கு தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். ஏன்னா இந்த யூடியூப் சேனலில் நாம் இருக்கக்கூடிய இடம் நம்மளுடைய வாழ்வியலையும் நம்மளுடைய மனநிலையும் எந்த அளவுக்கு இது கையாளுது அப்படிங்கிறத புரிதல் தன்மைக்காக நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். அது எப்படி ஒரு வீடு, ஒரு கட்டிடம் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குமா, நம்மளோட வாழ்வியலை மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% மாற்றும். அப்போ இதுக்கு எதாவது அறிவியல் ப்ரூஃப் இருக்கா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. இந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணோம்னா காஸ் எஃபெக்ட் லாஜிக்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த காரணத்தினால் இந்தந்த விளைவுகள் வரும் அப்படிங்கிறத தர்க்க ரீதியாக நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இதுக்கு ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த வாஸ்து கலையை நீங்கள் கற்றுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா வர பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வாஸ்து வகுப்பு தொடங்க இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே வகுப்புக்கு அட்டன் பண்ணலாம். ஜூம் மூலமாக தான் இருக்கும். 10 நாள் வாஸ்து வகுப்பு. இந்த வகுப்பு பற்றி உங்களுக்கு முழு விவரம் வேணும் அப்படின்னா ஆஃபீஸ் நம்பர் இந்த வீடியோவில் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு முழு டீட்டெயில் கேட்டுக்கோங்க. Transform your space, transform your life. Thank you.
சொல்லுது இயற்கையடா, வாழ்வில் துன்பம் செயற்கையடா.